தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் இன்று முத்து பல்லக்கில் திருவீதி உலா. கரூரில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயம் தேர்வீதி பகுதியில் அமைந்துள்ளது. இந்நிலையில் வைகாசி மாதம் ஆண்டுதோறும் திருவிழா சிறப்பாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த ஆண்டும் கடந்த மாதம் கம்பம் போடும் நிகழ்வுடன் வைகாசி மாத திருவிழா தொடங்கி நாள்தோறும் சுவாமி பல்வேறு வாகனத்தில் திருவீதி உலா காட்சி தருகிறார். இந்த நிலையில் நேற்று மாரியம்மன் மற்றும் மாவடி ராமசுவாமி முத்துப்பல்லக்கில் ஆலயத்திலிருந்து மேளதாளங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு உற்சவர் மாரியம்மன் சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக சுவாமிக்கு பல்வேறு வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு முத்துப்பல்லக்கில் சுவாமி கொலுவிருக்க செய்தனர். அதைத் தொடர்ந்து திருவீதி உலா நிறைவு பெற்று பிறகு மீண்டும் ஆலயம் வந்தடைந்த மாவடி ராமசுவாமி மற்றும் மாரியம்மன் சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. கரூர் தேர்வீதி அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற முத்துப்பல்லக்கு திருவீதி உலா நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
சிவகங்கை ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் மூலவர் பெருமாள் தாயாருக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவிலில் மூலவர் பெருமாள் தாயாருக்கு சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கோவிலில் பக்தர்கள் தங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற வேண்டி பெருமாளுக்கு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு செய்து வருகின்றனர். இதன் பக்தர்களின் ஒரு வழிபாடாக பிரம்மாண்ட நின்ற நிலையில் தாயார்களுடன் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாளுக்கும் உற்சவர் தெய்வங்களுக்கும் புதுப்பட்டு வஸ்திரம், தாயாருக்கு புதுப்பட்டு சேலை அணிவித்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து நட்சத்திர தீபம், நாக தீபம், கும்ப தீபம் காண்பித்து அர்ச்சகர்கள் பக்தர்களின் பேர் நட்சத்திரம் கூறி துளசியால் அர்ச்சனைகள் செய்தனர். நிறைவாக தீப தூப ஆராதனை காண்பித்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள் தாயாரை வழிபட்டனர்.
விஷ்ணவே நமः ஓம் மதுசூதனாய நமः ஓம் திரிவிக்ரமாய நமः ஓம் வாமனாய நமः ஓம் ஸ்ரீதராய நமः ஓம் ரிஷிகேசாய நமः ஓம் பத்மநாபாய நமः ஓம் தாமோதராய நமः ஓம் மச்சாய நமः ஓம் கூர்மாய நமः ஓம் வராகாய நமः.
மயிலாடுதுறை திரு இந்தளூரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமள ரங்கநாதர் ஆலய மண்டலாபிஷேக பூர்த்தியை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு கலசங்களில் புனித நீர் வைக்கப்பட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் திரு இந்தளூரில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆழ்வார்களால் பாடல் பெற்று நூற்றி எட்டு வைணவ ஆலயங்களில் இருபத்தி இரண்டாவது ஆலயமாக கூறப்படும் இந்த ஆலயம் காவிரி கரையில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீரங்கப்பட்டினம், ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பஞ்ச அரங்க ஆலயங்களில் ஐந்தாவது அரங்கம் எனப்படும் பரிமள ரங்கமாக போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்றது. அதன் மண்டல அபிஷேக பூர்த்தியை முன்னிட்டு ஆயிரத்தெட்டு கலச அபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உற்சவர் சுகந்தவனநாதர் சுகந்தவன நாயகியுடன் பரமபத மண்டபத்திற்கு எழுந்தருளினார். தொடர்ந்து சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டு ஆயிரத்தெட்டு கலசங்களில் வைக்கப்பட்ட புனித நீர் கொண்டு பெருமாள் மற்றும் தாயாருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ராமானுஜர் பக்த கைங்கரிய சபா சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மதுரை அலங்காநல்லூர் அருகே முடுவார்பட்டி காமாட்சியம்மன் கோவிலில் படுகளத்தில் பட்டசாமிகள் பாடு விழுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே முடுவார்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ காமாட்சியம்மன் காஞ்சரடி கலுவடி திருக்கோவிலில் படுகளத்தில் பட்ட சுவாமிகள் பாடு விழுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பனிரெண்டு நாட்கள் நடந்த இந்த திருவிழாவில் சால்வார்பட்டி அரண்மனையாரிடம் கம்பு வாங்க செல்லுதல், ஆதனூர் காமாட்சியம்மன் கோவிலுக்கு சென்று பெட்டி தூக்கி வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் தினந்தோறும் மணம் கொண்டார் ஆற்றுக்கு சென்று தீர்த்தமாடி வந்து காஞ்சரடி கோவிலுக்கு முன்பாக படுகளத்தில் பட்டசாமிகள் பாடு விழுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதேபோன்று ஒன்பது நாட்களும் தீர்த்தமாடி வந்து படுகளத்தில் ஒன்பது சுவாமிகள் பாடு விழுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் இந்த உற்சவ விழாவில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ வைகுந்தவல்லி சமேத ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் எட்டாம் நாள் காலை வெண்ணெய் தாழி அலங்காரத்தில் பல்லக்கில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் வைகாசி பிரம்மோற்சவத்தில் எட்டாம் நாள் காலை வைகுண்ட பெருமாள் வெண்ணெய் தாழி அலங்காரத்தில் கண்ணன் திருக்கோலத்தில் பல்லக்கில் எழுந்தருளி நான்கு ராஜ வீதிகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் வழியெங்கும் பக்தர்கள் வெண்ணெய், மோர், நெய் ஆகியவை சமர்ப்பித்து பெருமாளின் பேரருளை பெற்று சென்றனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஜடாரியுடன் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் திருக்கோவில் செயல் அலுவலர் வஜ்ரவேலு, மேலாளர் சுரேஷ் மற்றும் திருக்கோவில் பட்டாச்சாரியார் தேவா மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஐயாங்க.